வேதத்திற்கு எல்லா வார்த்தைகளையும் வாசிக்கிறோம், கேட்கிறோம். ஆனால் அதன்படி செய்ய சாத்தான் விட மாட்டான். ஹல்லேலூயா. சாத்தானும் தேவனுடைய வார்த்தை கேட்கிறான். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்றார், சாத்தான் என்ன பண்றாங்க? வசனத்தை கேட்டு நடுங்குறான். ஐயோ, இவ்வளவு வல்லமையா சாத்தானுக்கு நமக்கு என்ன மக்கள் வித்தியாசம்? நம்ம கிரியை என்னம்மா? நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது? பாரத்தையும் சுமக்கிறோம், வேதனையும் சுமக்கிறோம். நீங்க சொல்லலாம், என்ன நீங்க இவ்வளோ லகுவா சொல்லி கொண்டிருக்கிறீங்க, அந்த பாரத்தை என் பாரம் எனக்கு தான் தெரியல. எந்த பாரம் இருந்தாலும், மரணம் என்று ஒரு பாரம் உனக்குள் இருக்கிறதா? வியாதி, கடும் வியாதி, கொள்ளை நோய், அழிவு, நாசம், மோசம், உறுப்புல ஒரு பலவீனம், எதுவா இருந்தாங்க இன்றைக்கு நீங்கள் அறிக்கிடுங்க, இந்த பாரத் இந்த பாரத்தை நான் சுமக்க மாட்டேன்ப்பா. பாருங்க, வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க. நீங்க சொல்ல, வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க, அந்த வியாதிலிருந்து என்ன விடுதலை ஆக்குங்க. ஹல்லேலூயா. இப்படி நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆதலால் பாரம் ரொம்ப பொல்லாததுங்க. சாத்தான் முதலாவது விதைக்கிறது பாரம். எதை குறித்தாவது பாரத்தை போட்டுருவான். ஏவாள்கிட்ட என்ன பாரம் போட்டாங்க? ஏன் சாப்பிடக்கூடாது? தேவன் சொன்னாரா? ஏதேன் தோட்டத்தின் பாரம் என்ன தெரியுங்களா? தொடக்கூடாது, புசிக்க கூடாது. அதை ஏன் தொடக்கூடாது, ஏன் புசிக்க கூடாது? ஏவாளுக்கு பாரத்தை கொடுத்துட்டான். இந்த பாரம் என்ன பண்ணுச்சு? பாவத்தை கொண்டு வந்ததுங்க. அப்போ பாரம் பாவத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. ஒரு தரித்திரம் இருக்கிறான், திருட வைக்கும். பாரு, உங்ககிட்ட பணம் இல்லை, உங்ககிட்ட சொத்து சுகம் இல்லை, மற்றவங்களை போய் உன்னால் வாழ முடியல. அப்படி அவனுக்குள்ள ஒரு பாரம் வந்துடும் பாருங்க, ஒரு தரித்திரம். உனக்கு தரித்திரத்தின் ஆவி. தரித்திரம் வந்தோடனே திருட செய்யும். ஐயோ, என்கிட்ட இல்லாத அவங்கிட்ட இருக்கா, அதான் திருடன். ஹல்லேலூயா. சாத்தான் எப்படி திருட வைக்கிறான் பாருங்க. ரெண்டாவது ஆசை. ஆசை என்ற பாரம் உடனே விபச்சாரத்தின் ஆவிக்குள் அது போய்விடும். ஆமென். இச்சை, இச்சை ஒரு பாரம், எல்லாம் பாரம். வேதம் சொல்லுகிறது பாரம் நல்ல இச்சை பாரமாகும் பொழுது பாவமாக மாறும். ஹல்லேலூயா. ஆசை, அழகு, நான் ரொம்ப அழகா இருக்கணும், அழகா இருக்கணும். சில பேருக்கு பாருங்க, நான் ரொம்ப அழகா இருக்கணும், ஒரு பாரம் வந்துடும். அந்த பாரம் அழகா இருக்கணும், அழகா இருக்கணும் சொல்லி அந்த பாவமாக மாறும். அதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறா, உன் பாரத்தை என்கிட்ட வச்சுடு. ஆமென். அவர்கிட்ட நீங்க வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய காரியத்தை நிச்சயமாக கர்த்தர் உயர்த்தி காட்டுவார். பாரம் கீழே தள்ளும், தேவனுடைய ராஜ்யம் உங்களை உயர்த்தி காட்டும். ஆமென்.